இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ குரூப் 4ல் நடந்த தமிழ் கொஷின் வந்து லாஸ்ட் இயர் நடந்த 2022ல் நடந்த குரூப் 4 எக்ஸாம்லேருந்து 7 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த எந்தெந்த கொஷின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இந்த வருஷம் கேட்ட குரூப் 4 கொஷின். சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுனா தூது. ஓகேங்களா? அதே கொஷின் வந்து இப்போ பாருங்க, இது வந்து எப்போ நடந்ததுன்னா 2022ல் குரூப் 4 கொஷின். ஓகேங்களா? வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுனா தூது. ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இது இந்த தடவை கேட்ட கொஷின், இது லாஸ்ட் இயர் கேட்ட கொஷின். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 7 கொஷின்ஸ் இருக்குது, அதுதான் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் கொஷின் என்னென்னா இந்த கொஷின் தான். இது வந்து இந்த தடவை குரூப் 4ல் கேட்டது. நனந்தலை உலகம், இதோட பொருள் என்னென்னா அகன்ற உலகம். இதே லாஸ்ட் டைம் குரூப் 4ல் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நனந்தலை உலகம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் வந்து எதிர் சொல் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர் சொல்னா என்ன? சிறிய உலகம். ஸோ இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? டேரெக்டாகவே கொஷின்ஸ் வரும்லாம் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு க்ளூ மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கும். ஓகேங்களா? இதை நான் வந்து பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ தான் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃப்ரெஷ் நான் வந்து அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இது லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின். இது என்னன்னா, வெண்பா அப்படிங்கிறது செப்பல் ஓசை, ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசை, கலிப்பா வந்து துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா வந்து தூங்கல் ஓசை. ஓகேங்களா? இங்கே வந்து இந்த வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான் இருக்குங்களா, இங்கே வந்து அதோட ஓசைகள் இருக்கா. இந்த கொஷினை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தடவை கேட்ட குரூப் 4 கொஷினில் 2 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலி வந்து டேரெக்டாலாம் கொஷின்ஸ் இருக்காது, கொஞ்சம் இன்டெரக்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த 4 ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கே இருப்பாங்க. பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, ஓங்கல் ஓசை. ஓகேங்களா? இதில் இந்த 4 ஓசை இருக்குது பார்த்தீங்களா, இதில் எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா ஓங்கல் ஓசை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரும், டேரெக்டாக வரும்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் சொன்னது ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா பாருங்கள். இன்னொரு கொஷின் என்னென்னா இதோ அதுதான், வெண்பாவுக்குரிய ஓசை என்ன ஓசைன்னு கேட்டிருக்காங்க. செப்பல் ஓசை. இருக்கு பாருங்க, வெண்பாக்கு என்ன ஓசைனா செப்பல் ஓசை. ஸோ இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து இன்டெரக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி தான் வந்து இந்த மாதிரி தான் பார்த்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணி பார்த்து படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் என்னென்னு பார்க்கலாம். லாஸ்ட் இயரில் கேட்ட கொஷின் என்னென்னா, பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. ஓகேங்களா? இதே வந்து இங்கே பாருங்க, பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா?
பாருங்க, உடுமலை நாராயணகவி. ஸோ இதே கொஷினை இன்னொரு தடவையும் கேட்டிருக்காங்க. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா? நீங்கள் இந்த கொஷின் இல்லைன்னா இந்த கொஷின், இது ரெண்டுத்துக்குமே எதுக்காக ஒன்றுத்துக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் எழுதிருக்கலாம். இப்போ பாருங்க, ஆப்ஷனில் வந்து பகுத்தறிவு கவிராயர், இங்கே இதில் தான் உடுமலை நாராயணகவி ஸோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் இது வந்து ஜஸ்ட் பிகினர்ஸ், டிஎன்பிஎஸ்சிக்கு ஸ்டார்டிங்கில் படிக்க வர அப்படின்றவங்களுக்கு சின்ன ஒரு கைட்லைன்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை இந்த மாதிரிலாம் தான் பார்க்கணும். இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரும். அனலைஸ் பண்ணி நீங்கள் படிக்கணும். அப்படியே டேரக்ட் கொஷின்ஸ்லாம் வரும்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஒரு சில கொஷின்ஸ் டேரெக்டாக கூட இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இது வந்து இந்த தடவை கேட்ட குரூப் 4 கொஷின். ஓகேங்களா? மல்லிகை சூடினாள் என்பது பொருளாகு பெயர். இது எங்கே ப்ரீவியஸ் இயரில் குரூப் 4ல் இருக்குன்னா, இங்கே பாருங்கள், மல்லிகை பொருள் பெயர், பள்ளி, இதோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மல்லிகை அப்படிங்கிறது பொருள் பெயர், இங்கேயும் அதே தான் பொருளாகு பெயர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதா இருந்தால் அவங்களுக்கும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடல், பறவை, ஆழி, ஆறு. ஓகேங்களா? இது எப்படின்னா இது எல்லாமே வந்து கடலை தான் மீன் பண்ணுது. இது ஒன்று மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிகன்னா கடல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பறவை இருக்குது, கடல் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஆப்ஷன் வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். பறவை இல்லை அப்படின்றத எலிமினேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஆக்சுவலி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறதே வந்து ஆப்ஷன் எலிமினேட் பண்ண, இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஒரு 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா அதில் ஏதாவது ஒன்று எமிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நீங்கள் யாராவது குரூப் 4 எக்ஸாம் படிக்கலான் இருக்கேன், நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாமுக்காக இருந்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.